வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணத்தை கண்டிச்சு அதிமுகவான எதிர்கட்சி வந்து உண்ணாவிரத போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு வீண் விளம்பரம், தேவையில்லாத செயல் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரியான விதத்தில் எதிர்ப்பை பதிவு பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிறதா?
எதிர்கட்சியாக அதிமுக கிடைத்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் உண்ணாவிரதம். இதில் வந்து வீண் விளம்பரம்னு சொல்லவே முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அரசினுடைய நிர்வாக சீர்கேடு, இல்லை வந்து போலீஸ் வந்து சரியாக அவங்கெல்லாம் இந்த கலாச்சாரத்தை வந்து ஒழிக்க முடியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு எதிர்கட்சியாக என்ன செய்ய வேண்டுமோ அதை அழகாக செய்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தானே தவிர இதை போய் நம்ம எப்படி வீண் விளம்பரம்னு எப்படி சொல்ல முடியும்?
ஏன்னா திமுக தரப்புல தேவையில்லாத விளம்பரம் தேடுறாங்க, சும்மா கவனம் ஈர்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே தேவையில்லாத விஷயங்கள். அதுக்கான நடவடிக்கைங்கிறது சரியா எடுத்திருக்கு, கைது நடவடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பவும் அது மீறி செய்யறாங்கிறப்போ இது தேவையில்லாத விளம்பரம் தானே அப்படின்றாங்க.
ஒரு சம்பவம் நடக்கிறது, அதற்கு நடவடிக்கை எடுப்பது என்பது வேறு. அது வந்து ஆளுங்கட்சிக்கான ஒரு வாய்ப்பு. அது வந்து எதிர்கட்சிக்கு அந்த வாய்ப்பு இல்லைல்ல. எதிர்கட்சி என்ன சொல்லுவாங்க, சம்பவமே நடந்திருக்கக்கூடாது, அது தடுக்க வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது, அப்போ அந்த சம்பவம் இவ்வளோ நாள் நடந்துகிட்ருக்கு, இதற்கெல்லாம் யார் காரணம், அது வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பு எதிர்கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும். எதிர்கட்சி என்ன செய்தாலும் ஆளுங்கட்சி ஒரு விமர்சனம் வைக்கும். ஆளுங்கட்சி வந்து விமர்சனம் வைப்பது என்பது வேறு. ஆனால் ஆளுங்கட்சி என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தது என்பதை விட ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்கிற ஒரு விஷயத்தை எதிர்கட்சி தான் எடுக்க முடியும். அதுக்கு வந்து விமர்சனம் வச்சாலும் வைக்கலனாலும் அது எதிர்கட்சி கவலையை வந்து கொள்ள முடியாது. இப்போ இதே அதிமுக ஆட்சியில் ஒரு சாராய மரணம் நடந்தால் திமுக என்ன செய்யும்? இதே மாதிரியான போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், உண்ணாவிரதம் எல்லாம் செய்வாங்களே. அப்புறம் வந்து எதிர்கட்சிக்கு ஒன்று ஆளுங்கட்சிக்கு இல்லை. எதிர்கட்சியாக இருந்தால் என்ன செய்யணுமோ அதை தான் எதிர்கட்சி செய்யும்.
தொடர்ந்து 4 நாட்கள் கள்ளக்குறிச்சி பிரச்சனையை பற்றி பேசி அமளியில் ஈடுபட்டதுனால சபாநாயகர் அப்பாவு வந்து அதிமுக வந்து சஸ்பெண்ட் பண்ணி உத்தரவிட்டிருக்காரு. அப்போ தொடர் அமளியில ஈடுபட்டது அப்படிங்கிறது அதிமுகவோட தப்பா, இல்லைன்னா மக்கள் பிரச்சனை தானே அதிமுக பேச வந்தாங்க, அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கேள்வி நேரத்தை வச்சிருந்திருக்கலாமே, இது திமுகவுடைய தப்பா?
இது அதிமுகவுடைய தவறுன்னு தான் சொல்வேன்.
ம்
ஏன்னா திமுக வந்து கேள்வி நேரம் முடிந்த பிறகு இந்த பிரச்சனையை கிளப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
சபாநாயகர் பல முறை இதை சொல்லியிருக்கார். ஸோ சபாநாயகர் சொன்ன பிறகு ஒரு மணி நேரம் காத்திருக்கலாம்.
ம்
ஒரு மணி நேரம் காத்திருந்தது கேள்வி நேரம் முடிந்த பிறகு 0 அவர், கேள்வி இல்லா நேரம் இல்லை பூஜ்ஜிய நேரம்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த நேரத்தில் உங்கள் கோரிக்கையை நீங்கள் வச்சு பேசுறதுல என்ன கஷ்டம்? நீங்கள் 2 கவரேஜ் கிடைக்கும்.
ம்
அதிமுக செய்கிற மிகப்பெரிய தவறு என்னென்னா, சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் குறித்த ஒரு விவாதத்தை பதிவு செய்ய முடியும்.
ம்.
அதற்கு எதிர்மறையாக பதில் வரும், வேறு சில விஷயங்களும் பூதாகரமாக வரும்.
ம்.
ஆனால் அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணுகிற, எதிர்கொள்ளுகிற ஒரு கெப்பாசிட்டி எடப்பாடிக்கு இருந்திருக்கணும்.
ம்.
அப்போது அங்கே வந்து ஏன் அந்த விஷயத்தை தவற விட்டீங்க? உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பை தவற விட்டது அதிமுகவோட தப்பு தானே தவிர திமுக தப்பு எங்கே வந்தது? அதில்
ஆனா இதுதான் முக்கியமான விஷயம். இப்போ 60க்கு மேல மனிதர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் தமிழ்நாட்டுல. அதை பேசாம நான் மானிய கோரிக்கை கொண்டு வரேன், கேள்வி நேரம் நடத்தணும் அப்படிங்கிறது நியாயமா? இதை பேசிட்டு நீங்க அதுக்கப்புறம் பண்ணுங்களேங்க. அவங்களோட கேள்வியுமே வந்து அவங்களுக்கு நியாயம் இருக்கிறதா தானே தெரியுது.
அதாவது 60 பேர் இறந்திருக்கிறார்கள்.
ம்.
இது வந்து ஒரு தலையாய பிரச்சனை. இதை நீங்கள் விவாதிக்கணும், தவறே கிடையாது. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு என்ன? உங்களுக்கு ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியாதான் என்னோட கேள்வி. ஒரு மணி நேரம் கேள்வி நேரம் முடிந்த பிறகு அந்த கேள்வி நேரத்துக்கு பிறகு நீங்கள் இந்த பிரச்சனையை கிளப்பி அப்போ வந்து உங்களை பேச விடாமல் தடுக்கிறாங்க, அல்லது பேசியதை அவை குறிப்பிலிருந்து நீக்குகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெளியே வந்து திரும்ப ஒரு பேட்டி கொடுக்கலாமே, நாங்கள் இதெல்லாம் பேசணும், ஒரு மணி நேரம் கழித்து பேச சொன்னாங்க, அப்படியே காத்திருந்தோம், அதுக்கு பிறகும் எங்களுடைய பேச்சுகளை வந்து நீக்குகிறார்கள், பேச விடாமல் தடுத்தார்கள்னு சொன்னால் ரெண்டு கவரேஜ், அசம்பிளி கவரேஜும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், நீங்கள் வெளியே வந்த பிறகு கவரேஜ் கிடைச்சிருக்கும்.
ம். ம். ம்.
ஏன் உள்ளே போக, ஏன் ஒரு அதிமுக பொதுச் செயலாளருக்கு எதிர்கட்சி தலைவருக்கு என்ன பிரச்சனை, யார் தடுக்கிறார்கள்?
ம்.
அதுதான் நம்ம கேள்வி. அதாவது உள்ளே போனால் விமர்சனங்கள் வேற வரும். அதாவது 40க்கு 40 தோல்வி மறைப்பதற்காக நீங்கள் இந்த பிரச்சனை கிளப்புகிறீர்கள்னு வரும். ரெண்டாவது வேறு சில கணக்குகள் வரும். இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எடப்பாடிக்கு தைரியம் இல்லையா அல்லது பதில் இல்லையா? இந்த கேள்வி இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் 4 நாள் வந்து அசம்பிளி புறக்கணிச்சிங்க, சரி ரைட்டு, போராட்டம் பண்ணீங்க, கள்ளக்குறிச்சியில் போய் போராட்டம் பண்ணீங்க, இனி உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, அதனால் என்ன பயன்? உள்ளே போய் விவாதத்தில் ஏன் பங்கேற்க முடியல, ஏன் பதிவு செய்ய முடியல? நீங்கள் அங்கே பண்ணிட்டு அதே உங்களுக்கு தான் சொன்னேன், டபுள் கவரேஜ் கிடச்சிருக்கும்.
ம்.
அங்கே உட்காந்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து பேசுவதெல்லாம் பேசிவிட்டு வெளியே வந்து மீண்டும் சொல்லுங்களேன், யாருன்னா உங்களுக்கு வந்து மீடியா வந்து அட்டென்ஷன் கொடுக்காம இருப்பாங்களா?
ம்.
அப்போ யாருடைய தவறு?
இன்னைக்கு உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு premlatha விஜயகாந்த் அவர்கள் வந்திருந்தாங்க. அவங்க என்ன விஷயத்த சொல்றாங்கன்னா, மக்களவையில ragulgandhi சொல்றாரு, ஒரு ஜனநாயக ரீதியா எதிர்கட்சிகளோட குரலுக்கு மதிப்பு கொடுக்கணும், நாங்க மக்களுடைய குரல்களாக தான் இங்க பேச வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ திமுக காரர்கள் ஆரவாரம் பண்றாங்க, மேசை தட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அதே இது ஆளும் கட்சியா நீங்க தமிழ்நாட்டுல இருக்கீங்களே, இங்க ஏன் அதை அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க, இங்க மட்டும் ஏன் எதிர்கட்சியான அதிமுகவுடைய குரல் வலையை நசுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. அது கரெக்டு தானே?
ஆளும் கட்சியாக இருந்தால் ஆரவாரம் இருக்கும், மேசை தட்டும் ஒலியை கேட்கலாம், புகழ்பாடும் பாராட்டுரைகள் கேட்கலாம், இது தவிர்க்க முடியாது.
ம். ம்.
அதிமுக இருக்கும்போது இதில் நடக்கலன்னு யாராவது சொல்ல முடியுமா? அதனால் நான் என்ன கேட்குறேன், அந்த பிரச்சனையெல்லாம் ஒதுக்கி வைங்க.
நீங்கள் எதிர்கட்சி குரலை வந்து முறிக்கிறார்கள், பேச விடாமல் தடுக்கிறார்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் உள்ளே அட்டன் பண்ணிட்டு வெளியே வாங்கன்றோம். உள்ளே அட்டன் பண்ணிட்டு ஒரு வேளை திமுக வந்து உங்களை சுத்தமாக ஒருவரை கூட பேச விடாமல் தடுக்கிறது அப்படின்னா, நீங்கள் முதலமைச்சர் வந்து வெளிநடப்பு செய்த பிறகு கூட கூப்பிட்டாரே, அதிமுக உள்ளே வரணும்னு ஏன் கூப்பிட்டாரப்போ? ஏன் உள்ளே வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொன்னாரே? ஏன் பதிவு பண்ணல? ஏன் அப்போ அந்த அழைப்புக்கு ஒரு மரியாதை கொடுத்துருக்கணுமா இல்லையா? premlatha கேட்பது நியாயமாக கூட இருக்கலாம், நம்ம அந்த பிரச்சனைக்கு போல.
ம். ம்.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லை, அந்த வாய்ப்பை பயன்படுத்தாமல் எதிர்கட்சியுடைய குரல்கள் தடுக்கப்படுகின்றன, முறிக்கப்படுகின்றன, எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
அதான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் சொல்கிறதான், உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை தவற விட்டு விட்டார். ஏன் போக மறுக்கிறார் என்பதை வந்து அவங்க கட்சிக்காரங்க தான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். 40/40 தோல்வி. இன்னும் சொல்லப்போனால் 7 இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறது.
ஓகே. ம். ஆமா.
admk எம்எல்ஏ, அதாவது சிட்டிங் எம்எல்ஏ 56 தொகுதிகளில் 2வது மற்றும் 3வது இடங்கள், அப்புறம் 9 தொகுதிகளில் 3வது இடம், 2 எம்பி தொகுதியில் 4வது இடம்.
ம்.
ஸோ இத்தனை பிரச்சனைகளை வைத்து கொண்டிருக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கே உள்ளே போனால் இதெல்லாம் கேலி பண்ணுவாங்கன்ற ஒரு கவலை இருக்கலாம்.
ம்.
நிச்சயமாக இந்த மாதிரி கேலி பண்ணுவாங்க, ஆளுங்கட்சி கேலி பண்ணாமல் இருக்க மாட்டாங்க.
ம்.
நீங்கள் உங்கள் கட்சியே வந்து 3வது இடத்துக்கு போயிடுச்சு, உங்கள் கட்சி எங்கே போச்சு, உங்கள் ஓட்டு சரிந்து விட்டது, உங்கள் செல்வாக்கு போய்விட்டது, 10வது முறை தோல்வி தழுவி விட்டீர்கள் என்ற கேலியான வார்த்தைகள் வந்து விழும்.
ம். ம்.
நீங்கள் அதை வந்து மீடியா எடுத்து ஹைலைட் பண்ணுவாங்க. டெய்லி வந்து இந்த புள்ளி விவர கணக்கை ஆளுங்கட்சி சொல்லலாம், அல்லது ஆளுங்கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் போய் சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து மீடியா வந்து என்ன பண்ணுவாங்க, அன்றைக்கி டிபேட்டாக வச்சுருவாங்க. ஸோ நம்ம பேசுகிற இந்த கள்ளச்சாராய விவகாரமோ அல்லது வேறு ஏதாவது விவகாரமோ எடுபடாமல் போய்விடும்.
ம்.
நம்ம போய் வலியை சிக்க வேண்டாம், வெறும் கள்ளச்சாராயத்தை வைத்து கொண்டு ஒரு 4 நாட்கள் இதையே பேசி கொண்டிருக்கலாம்னு நினைக்கிறார்.
ம்.
அது அவருக்கு தான் சிக்கல். அதையும் எதிர்கொள்ள வேண்டும்.
ம்.
உங்கள் கருத்தை இதை விட ஆணித்தரம் வைக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆட்சி காலத்தில் கள்ளச்சாராயம் சாவு குறைவு, அது நான் பட்டியல் இல்லை, புள்ளி விவரம் இல்லை.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தை கடந்த வருடம் மரக்காணம் அருகே ஏற்பட்ட கள்ளச்சாராய விபத்தில் 20க்கும் மேற்பட்ட நபர்கள் இறக்கிறார்கள்.
ம். ம்.
அதன் பிறகு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கு பக்கத்திலே அடுத்த டிஸ்ட்ரிக்டில்.
ஆமா. ம்.
அப்போது இந்த அரசுடைய நிர்வாகத்தை சொல்ல வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது?
ம்.
எதிர்கட்சிக்கு இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்போது நீங்கள் இங்கே பேசுனதை விட பல புள்ளி விவரங்களோடு அந்த தொகுதி எம்எல்ஏ, admk mla, அப்புறம் அங்கே இருக்கிற பலவர் வந்து இந்த மாதிரி புகார் கொடுத்துருக்குறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது.
ம்.
ஸோ இந்த விவகாரத்தை நீங்கள் அங்கே பதிவு செய்து ஆளுங்கட்சி திணறடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்ததா இல்லையா? அந்த வாய்ப்பை கோட்டை விட்டது யார்?
அப்போ தேர்தல் முடிவுகள் ஆளும் கட்சியால் நிறைய கிண்டல் கேலிகள் வரும் அப்படிங்கிறத மறைக்கிறதுக்காகவும் கள்ளக்குறிச்சி இந்த விவகாரம்ங்கிறது சரியா சட்டப்பேரவை நேரத்துல வந்ததாகவும் அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டு அதை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா எதிர்கட்சியா?
உண்மையிலே அதுதான் உண்மை, வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
நீங்கள் யோசித்து பாருங்க. இப்போ வந்து திமுக வந்து 40க்கு 40 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கின்றன.
ம்.
அது வந்து காரணம் கூட்டணி கணக்குடைய பலம், வேறு எதுவுமே இல்லை.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர்கள் கூட ஒரு செஞ்சி மஸ்தான் என்ற ஒரு அமைச்சருடைய மாவட்ட பொறுப்பை வந்து நீக்கியிருக்கிறார்கள்.
ம்.
ஏதோ தவறு நடந்திருக்கலாம் தேர்தல் நேரத்தில், ஸோ நீக்கியிருக்கிறாங்க.
ஆமா.
பாஜகவில் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ம்.
அதிமுகவில் இந்த மாதிரி நான் பட்டியல் போட்டேன்ல, 56 சிட்டிங் எம்எல்ஏ தொகுதிகளில் 2வது மற்றும் 3வது இடங்கள் ஏன் போச்சு?
ம்.
சரி, மற்ற இடங்களில் டெபாசிட் காலியான இடங்கள் எத்தனை? ஏன் இங்கெல்லாம் வாக்கு வங்கி நம்ம குறைந்திருக்கிறது?
ம்.
அதாவது திமுக வாக்கு வங்கி சரிந்திருக்குன்னு சொல்கிறார்ல, அந்த வாக்கு ஏன் அதிமுக கிடைக்கல?
ம்.
அப்போது நீங்கள் இது சம்பந்தமாக ஒரு டிஸ்கஷனுக்கு அவங்க கட்சி ஆட்களுக்கு அவர் இடம் கொடுக்கல, புரியுதுங்களா?
ம்.
இப்போ பிரச்சனை என்னன்னா, இப்போ அவர் கிடைச்ச வாய்ப்பு, இந்த தோல்வி, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கட்சியினர் வந்து 2ஆம் கட்ட 3ஆம் கட்டவர்கள் நகர ஒன்றியத்தெலாம் போய் குழப்பம் பண்ணுவான், என்னப்பா இவர் தப்பு பண்ணிட்டார்ப்பா, கோட்டை விட்டார்ப்பா, அவங்க திமுக சொல்கிறது சரியாக தான் இருக்குது, அந்த கூட்டணி கட்சி congress சொல்கிறது சரியாக இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்ம சிக்கி தவித்து விடுமோ என்று ஏங்கி கொண்டிருந்த அந்த வேலையில் தான் கள்ளச்சாராய சாவு நடக்குது.
ம். ம். ம்.
பலமாக பிடிச்சிக்கிட்டார்.
ஒருவேளை இந்த கள்ளச்சாராய விவகாரம்ங்கிறது முன்கூட்டியே ஏதோ நடந்திருந்தா, துரதிருஷ்டவசமா நடந்திருந்ததுன்னா சட்டப்பேரவை இந்த இடைத்தேர்தல் அப்படிங்கிறதையும் புறக்கணிக்காம அதுலயும் களமிறங்கி இருப்பாங்களோ?
வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பக்கத்து தொகுதி, கண்டிப்பாக இந்த விஷயம் எதிரொலிக்கும், இதை வைத்து கொண்டு நல்லா பிரச்சாரம் பண்ணலாம்.
ம்.
இப்போ கூட ஒன்றும் இல்லைங்க. இப்போ seeman வந்து வெளிப்படையாக ஆதரவு கேட்குறாரு.
ஆமா, seeman வந்து
யார் கேட்குறாரு? நான் உங்களை 2011 2014 ஆதரித்தேன், எனவே நீங்கள் வந்து இப்போ போட்டி போடலை, என்ன ஆதரிங்கன்னு கேட்குறாரு.
14ல. ம். ம்.
அப்போ என்ன அர்த்தம்? கிட்டத்தட்ட ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு பொது வேட்பாளரை நீங்கள் வந்து தேர்வு செய்வதற்கு, ஆதரிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
seeman வெளிப்படையாக கேட்டார், 2026 உங்கள் கூட்டணிக்கு seeman வருவார் என்பதற்கு இதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை.
ஆமா.
நீங்கள் போட்ட தூண்டில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரணும்னு சொல்லி நீங்கள் தூண்டில் போட்டீங்க, அவர் வரமாட்டேன்னு சொன்னார்.
ம். ம்.
அவர் வந்து விஜய் கிட்ட தான் போவனார். என் தம்பியை நானும் அதிகாரத்துக்கே வரல, ரெண்டு பேர்கிட்டையும் ஊழல் கரை இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து போட்டிடுவோம்லாம் பேசிகிட்டு இருக்கார்.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் அவராக உங்களை வந்து ஆதரவு கேட்குறார். ஆதரவு கேட்டால் கண்டிப்பாக நீங்கள் ஒருவேளை அவர் வாங்கிய ஓட்டு 8000 சில்லற இந்த தொகுதியில், இந்த எம்பி தொகுதி விழுப்புரம், அந்த விழுப்புரம் மக்களவை தொகுதியில் vikkiravaandi தொகுதிக்கு உட்பட்ட அந்த சட்டமன்ற தொகுதியில் கிடைத்த வாக்கு 8000 சில்லற தான்.
ம். ம். ஆமா, 8%க்கு மேல. ம். ஓகே, vikkiravaandi யில, விழுப்புரம் மக்களவை தொகுதியில சொல்றீங்க. ம். ம். ம்.
ஸோ இப்போ அவருக்கு கூடுதலாக வாக்கு கிடைக்க வேண்டும்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி தான் போட்டிடுறாங்க, அவங்க 36,000 சில்லற.
ம்.
அப்போ இவர்கள் வந்து ஒருவேளை அதிமுக ஆதரிக்கிறன்ற ஒரு பேச்சுக்கு ஆதரிக்கலாம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இவங்க 66,000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதில் ஒரு 20,000 ஓட்டு வந்தால் 28,000 ஓட்டு என்றால் அந்த 20,000 வாக்கு சீமானுக்கு கிடைத்த ஓட்டு அதிமுக ஓட்டு.
ம். ம்.
அப்போது நீங்கள் சீமானையும் உள்ளே கொண்டு வர முடியும். அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ கோச்சிக்கலாம், நீங்கள் வந்து என்ன ஆதரிக்காமல் நீங்கள் seeman ஆதரிச்சிங்கன்னு.
ஆமா.
நாங்கள் உங்களை வந்து கூப்பிட்டோமே, 10.5 இடஒதுக்கீடு நாங்கள் தானே கொடுத்தோம், அதே மீறி நீங்கள் பாஜகவுடன் போனீங்கல்ல.
ம்.
இதெல்லாம் கேட்கும்போது நாளைக்கு இவர்களெல்லாம் கூட்டணி ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஸோ இந்த தேர்தலில் அவர் தவற விட்ட அந்த வாய்ப்பை, ஸோ ஒருவேளை கள்ளச்சாராய சாவு முன்கூட்டி நடந்தால் நின்று இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ ஒரு கட்டு போலியே, இப்போ கூட நாம் தமிழரை ஆதரிக்கலாம், ஆதரிச்சா அவருக்கு உண்மையிலே ஒரு கணக்கு வரலாம்.
ம். ஒருவேளை நாம் தமிழர் ஆதரிச்சிட்டாங்கன்னா 26ல பாமக அவங்களுக்கு கை கொடுக்காதுல்ல, அப்போ நிறைய மாவட்டங்கள் வந்து கைவிட்டு போயிடுமோ? ஏன்னா அவங்க வந்து புறக்கணிச்சு போய் முதல்ல சொன்னது பாமகவுக்கு 26க்கான கூட்டணி அழைப்பு விடுக்கிற வகையில தான் இப்போ அதிமுக தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்கிறாங்க. இப்போ seeman வெளிப்படையாவே கேட்டுட்டாரு. அதனால அதிமுக ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா பாமக அவங்களை விட்டு போயிடுமே, 26லயும் வராதே கூட்டணி.
இல்லை, அது ஒரு டாக்டிஸ்.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி 2026 கொண்டு வருவதற்கான முயற்சியாக கூட இருக்கலாம்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வட மாவட்டங்களில் மட்டும் 4.5% ஓட்டு வலிமையாக இருந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி கிடைக்கிற ஓட்டு 4.5-5% தாண்டல.
ம். ம். ம்.
ஆனால் 8.19 ஓட்டு சதவீதம் பெற்றிருக்கிறார் seeman.
ஆமா.
அப்போது சீமானுடைய வாக்கு வங்கி உங்களுக்கு ஒருவேளை அதில் கூட குறைய இருக்கலாம், ஒரு 2% மைனஸ் ஆனால் கூட உங்களுக்கு வந்து ஒரு 6.25% கிடைக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய பலம் இல்லை.
ம். ம்.
இப்போ 20.17 1% நாங்கள் குறைஞ்ச கூடியதாக இருக்கிறோம்லாம் சொல்கிறாருல்ல.
ம்.
அப்போது ஒருவேளை seeman உங்கள் கூட்டணிக்கு வந்திருந்தால் 26ல், அப்போ உங்கள் பலம் இன்னும் கூடும்ல, பலம் கூடும்.
ம். ஓகே.
அது இன்னும் வந்து கூட்டணி பலத்தில் வந்து இன்னும் நிறைய தேவைப்படும்.
ம்.
பட் நாம் தமிழர் வந்தாலே போதும், உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்கட்சியை, அதாவது ஆளுங்கட்சியை நெருக்கடி, எதிரணியை நெருக்கடி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
ம். ம். ஆனா seeman பேசும்போது ஒரு இக்கு வச்சுதான் பேசுறாரு. நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணும்போது 11, 14ல கூட்டணி வைக்காம தானே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு தன்னலம் இல்லாத எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஆதரவு கொடுத்தேன். இப்பயும் நான் கூட்டணி வைக்கல, அதே மாதிரி நான் எப்படி உங்களுக்கு ஆதரவு கொடுத்தேன் அப்படி நீங்க எங்களுக்கு இப்போ ஆதரவு கொடுங்கிறாரு. அப்போ நீங்க இப்ப நிக்கல, அதனால எனக்கு ஆதரவு கொடுங்க, அதனால நான் கூட்டணி வருவேன் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடாதீங்கிறதையும் இதுல புரிஞ்சுக்க முடியுதுல ஒரு பேச்சுல.
இது வந்து எப்படின்னா, திராவிடம் எனக்கு பிடிக்காது, அதிமுக திமுக கலந்து திராவிடம் என்றாலே எனக்கு கசக்கும், ஆனால் அதிமுக ஓட்டு வந்தால் மட்டும் இனிக்கும்.
ம். ஆமா ஆமா. ம்.
இது என்னங்க நியாயம்? அப்போ நீங்கள் என்ன கேட்குறேன், நான் ஒன்று நான் வந்து உங்களுக்கு கேட்டேன்னா நான் உங்களுக்கு முன்னாடி கொடுத்தேன், இந்த முறை எனக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது 26இல் அதிமுக கேட்கக்கூடாதா?
ஆமா.
அப்போ நான் வரக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? வரேன்னு நினச்சிக்காதீங்க அப்படின்னா மிக தவறு. உங்களுக்கு வந்து அவர் என்ன சொன்னார் சமீபத்தில், நானும் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் அதிகாரத்துக்கு வரல, நாங்கள் ரெண்டு பேர் கூட்டணி வைத்தால் தமிழ்நாடு மக்கள் வந்து தப்பாக நினைக்க மாட்டாங்க, ஏன்னா எங்கள் மீது கரை இல்லைன்னு சொன்னார்ல, அதோடு நிறுத்திருக்கணும்.
ம். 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 ஆமா. ம்.
ஆனால் இப்போ அதிமுக ஓட்டு நீங்களாக நாடி கேட்குறீங்க, நீங்களாக கேட்டீங்க.
ஆமா.
அப்போது திராவிடம் பிடிக்காது, இந்த திராவிடத்தை ஒழிக்க வேண்டும், தமிழ் தேசியம் தான் முக்கியம்னா அதிமுக வந்து தமிழ் தேசியத்துக்கு நீங்கள் ஆதரிச்சிருக்கா?
ம்.
திராவிட கொள்கையை கைவிட்டு இருக்கா? அப்போ அந்த ஓட்டு மட்டும் வேணும்னா என்னங்க நியாயம்? அது எப்படி ஒரு நீங்கள் ஒன்று நியாயமாக பேசுங்க, இல்லை உங்கள் கொள்கையை நான் விட்டுட்டேன், நான் கூட்டணிக்காக நான் சமரசம் செய்து கொள்கிறேன், நான் அதிமுகவுடன் கூட்டணி சேர்வதற்கு தயாராக இருக்கிறேன்றது தான் அர்த்தம்.
ம். ம்.
அதுதானே பொருள்.
ம்.
உங்களுக்கு ஓட்டு அதிமுக வேணும்னா அதுதான் அர்த்தம்.
பொது எதிரி திமுக. எங்களுக்கு இலங்கையில வந்து சிங்களனை எதிர்த்து தான் நாங்கள் போர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அப்போ இந்திய அமைதி படைங்கிற பேர்ல வந்து எல்லாரையும் கொல்றதுக்கான ஒரு படையை அனுப்புனாங்க. அப்போ சிங்களனுக்கு தான் வந்து எங்களுக்கு வந்து ஆயுதத்தையே அண்ணனுக்கு கொடுத்தாரு. அப்போ என்னதான் எங்களோட எதிரியா இருந்தாலும் அவங்க கிட்டத்தையே ஆயுதத்தை வாங்கி ஃபர்ஸ்ட் இந்தியாவை அழிக்கணும்னு இந்தியாவை அழிச்சோம். அதே மாதிரி பொது எதிரியா வந்து இப்போதைக்கு திமுக அழிப்போங்கிறார்.
இதெல்லாம் நீங்கள் மேடையில் என்ன வேணால் பேசலாங்க. இலங்கை தமிழர் விவகாரத்தால் தமிழ்நாட்டில் அடைந்த துன்பங்களும் அரசியல் இழப்புகளும் அதிகம், இல்லைன்னு சொல்லலை.
ம். ம்.
ஆனால் அது பயன் கொடுத்ததா? 2009 நீங்கள் அந்த பெரிய அந்த போர் பிறகு திமுக 27 இடங்களில் வெற்றி பெற்றது. மக்கள் மாற்றி போட்டாங்களா சொல்லுங்க.
ம்.
சரி, அதுக்கப்புறம் திமுக congress கூட்டணி வைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. அந்த போருக்காரன் congress சொன்னாங்க.
ம். ம்.
அதன் பிறகு 14 தேர்தல் தவிர அதுக்கப்புறம் தொடர்ந்து congress திமுக கூட்டணி மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. சும்மா நீங்கள் திரும்ப திரும்ப இப்போது இலங்கை தமிழர்கள் மீது எனக்கும் பரிவு இருக்கும், உங்களுக்கும் பரிவு இருக்கும்.
ம். ஓகே.
அந்த நாட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னா எந்த நாட்டு மக்கள் கஷ்டப்பட்டாலும் இறக்கப்படுகிற ஒரு தான் ஒரு மனிதன்.
ம். ம். ம்.
அவன் பொது வாழ்க்கையில் இருந்தால் இன்னும் கூடுதலாக இறக்கப்படுவான்.
ம்.
இது யதார்த்தம். இதை விட்டுட்டு திரும்ப திரும்ப நீங்கள் பழைய கதையை பேசுவதால் உங்களுக்கு ஓட்டு வந்துருப்போதா?
ம்.
ஓட்டு வராது. இங்கே வந்து தமிழ்நாட்டில் கூட்டணி கணக்கால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
ம்.
40% வாக்குகளை பெறுகிற அணி தான் ஆட்சியை பிடிக்க முடியும். அதுக்கு வழிவகை இருக்கா? அதை பாருங்க.
ஓகே. seeman அவர்கள் வந்து vikkiravaandi இடைத்தேர்தலில் இப்போ பிரச்சாரத்தப்போ என்ன சொல்றாருன்னா, நமக்கான எதிரி vikkiravaandi யை பொறுத்த வரைக்கும் திமுக தான், நம்ம ஐயா நமக்கான எதிரியே கிடையாது. திரும்பவும் செய்தியாளர்கள் கேட்டது ஐயாவும் என்னையும் பற்றி பேசணும்னு நினைக்காதீங்க, அதில் எனக்கு விருப்பமே கிடையாது, என்னோட எதிரி எங்களுக்கான எதிரி திமுக மட்டும்தாங்கிறாரு. அப்போ மும்முனை போட்டியா இருக்கக்கூடிய ஒரு களத்துல எனக்கான எதிரி திமுக மட்டும்தான் அப்படிங்கிற seeman அவர்களுடைய பேச்சை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எனக்கான முதல்ல இருக்கிறது திமுக, ஆளும் கட்சி திமுக, அதிமுக களத்துல இல்லை. அப்போ நான் முதல்ல இருக்கக்கூடிய ஆளோட போட்டி போடும்போது உன்னை ஒரு பொருட்டாவே நான் மதிக்கல, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டின்னு தன்னை முதன்மைப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாரா? இல்லைன்னா இல்லப்பா திராவிட கட்சிகளோட தான் போட்டி, நம்ம என்ன இருந்தாலும் தமிழர்கள் தானே, தமிழர்கள் போர்வைக்குள்ள வந்து நான் ஐயாவை எடுத்துக்கிறேன், என்ன இருந்தாலும் ஐயா கிட்ட இருந்தானே நான் வந்தேன், அதனால அவர் எதிர்க்க மாட்டேன்னு அப்படி எடுத்துக்கிறதா seeman பேச்ச?
சரி, இந்த இடைத்தேர்தலால் ஒரு பெரிய கலகமோ புரட்சியோ வெடிக்க போகிறதில்ல.
இல்ல.
முதல்ல அதை புரிஞ்சுங்க.
ம். ம்.
ஒன்று. சரி, நீங்கள் பொது எதிரி திமுக தானே, பாட்டாளி மக்கள் கட்சி திமுக எதிர்க்கிறது, சரிங்களா?
ஆமா. ம்.
அப்போது அதிமுக புறக்கணித்து விட்டது.
ம்.
அப்போது நாம் தமிழர் என்ன பண்ணியிருக்கலாம்? இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளரை பொது வேட்பாளராக நான் முன்னின்று ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் 40/40 இடங்கள் வெற்றி பெற்றிருக்கிற திமுக அந்த ஆளுங்கட்சியினுடைய அதிகாரத்தை அடைக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொது வேட்பாளராக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்காக அதிமுகவை நாங்கள் அழைத்து வருகிறோம் அப்படின்னு நீங்கள் தூதுவரை வந்திருக்கலாமே.
ம். ம். ம்.
நீங்கள் மற்ற கட்சியெல்லாம் நீங்கள் ஒன்றிணைத்திருக்கலாமே.
ம்.
ஏன் ஒன்றிணைக்கலை? திமுக கூட்டணி விட்டுருங்க.
ஓகே.
அந்த கட்சி அந்த கூட்டணியிலேருந்து உங்களுக்கு ஒரு சின்ன செங்கல் கூட நீங்கள் உருவ முடியல.
ம்.
சரி, ஐயா பற்றி விமர்சிக்க மாட்டேன், அந்த கட்சியில் அந்த அவர் எனக்கு முக்கியமானவர், இதெல்லாம் சொல்கிறீங்களே.
ம்.
அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் நீங்கள் ஏற்றுங்க. எதுக்கு உங்கள் கட்சி வேட்பாளர் போட்டீங்க?
உங்களால் ஜெயிக்க முடியாது. 8000 ஓட்டு தான் வாங்கியிருக்கிறீங்க, ரெக்கார்டு இருக்குது.
ம்
ஒரு மாதத்துக்கு முன்னே வாங்கின ஓட்டு என்னதான் கூச்சல் போட்டாலும் என்னதான் பிரச்சாரம் பண்ணாலும் இந்த கள்ளச்சாராய சாவு நடந்திருந்தாலும் என்ன ஓட்டு நீங்கள் வாங்கிட போகிறீங்க? ஜூலை 13ஆம் தேதி தெரிய போகுது.
ம்
அப்போ நீங்கள் ஏன் வரல, முன் வரல? அதாவது திமுகவுக்கு நான் தானே, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை விட கூடுதலாக பர்சன்டேஜ் வச்சிருக்கிறேன் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்குது.
ம் ம் ஆனா ஐயா விட்டு கொடுக்கவும் மாட்டேங்கிறார்.
நீங்கள் பாட்டாளி மக்கள்
எங்க ஐயாங்கிறாரு, பாமகங்கிற பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறார். பாஜக விமர்சிக்கிறாரு, பாமக விமர்சிக்க மாட்டேங்கிறாரு.
அது பாலிடிக்ஸ். ஏன்னா அவங்க கட்சியில் நிறைய பேர் வந்து அன்புமணியையும் ராமதாஸையும் கடுமையாக விமர்சித்தார்கள் சில மாதங்களுக்கு முன்பாக.
ம்
அந்த சமூக வலைதளங்கள்லாம் கடுமையாக வந்தது. உடனே அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணிட்டார், எந்த காரணத்தை கொண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர்களை விமர்சிக்கக்கூடாதுன்னு. அது என்ன காரணம் நமக்கு தெரியாது.
ம்
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா தீக்காவை ஆதரிச்சவர் தான், பெரியாரை கொண்டாடினவர் தான், கிருஷ்ணர் தூக்கின்னு போய் ஜெயிலில் போடணும் யூடிசிங்கள அப்படின்னு சொன்னவர் தான்.
ம் ஆமா. ம் ம்
முதல் முதல்ல பெண் கேலி செய்த ஒரு கடவுள்னா அது வந்து கிருஷ்ணர் தான். அந்த கிருஷ்ணர் தான் வந்து இதெல்லாம் பேசினவர் தான். இன்னும் காணொலி இருக்குது.
ம் ம் ம்
அதெல்லாம் நீங்கள் கொள்கையெல்லாம் மாற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க.
ம்
அதுக்காக நீங்கள் ஒவ்வொரு முறையும் கொள்கையை மாற்றிக்கும் போது மக்கள் மட்டும் உங்களை யோசிப்பாங்களே, ஏன் அவர் இவ்வளோ முரண்படுறார்?
ம்
seeman கிட்ட இருக்கிற முரணை தான் ஒரு பத்திரிக்கையாளர் அதான் நான் பார்க்குறேன், வேறு எந்த முரண் கிடையாது அவர்கிட்ட.
ம் ஓகே. ம்
அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார், பேசியதை மாற்றி பேசுகிறார்.
ம்
ஒரு முறை sasikala ஆதரிக்கிறார், அடுத்த முறை sasikala எதிர்க்கிறார். நீங்கள் எல்லாம் காணொலி இன்னும் பார்க்கலாம். அதனால் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை அவர் ஆதரிக்கிற நோக்கமோ இல்லை அவரை பற்றி பேச மறிக்கிற நோக்கமோ நமக்கு தெரியல. நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பை திமுகவை நீங்கள் தனியாளாக வீழ்த்த முடியாது.
ம்
அதிமுக கூட்டணியால் முடியல, பாஜக கூட்டணியால் முடியல.
ம்
நீங்கள் வந்து தனித்தனியாக பிரிந்திருக்கும் போது திமுக கூட்டணி வெற்றி பெற்று அந்த வாக்கு சதவீதம் நமக்கு தெரியுது.
ம்
அப்போது நீங்கள் இவ்வளோ பலமான பலசாலியை நான் எதிர்ப்பேன் வீழ்த்துவேன்னு சொல்கிறது சரியாக இருக்குமா? நீங்கள் கூட்டணிக்கு வாங்க, இல்லை நீங்கள் பொது வேட்பாளர் நீங்கள் ஆதரிச்சுட்டு போங்க.
ம்
இந்த இடைத்தேர்தல் உங்களுக்கு ஒரு நட்டமும் கிடையாது.
ஓகே.
நீங்கள் இப்போ நடந்து முடிந்த அந்த மக்களவைத் தேர்தல் வேறு, நடக்க போகிற சட்டமன்ற தேர்தல் வேறு.
ம்
இந்த தேர்தல் ஏன் நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிச்சிருக்கலாமே?
seeman புறக்கணிச்சுட்டு அதிமுகவையும் துணைக்கு கூப்பிட்டு பாமக வேட்பாளர் பொது வேட்பாளராக நிறுத்தி வாக்கு கேட்டிருக்கலாங்கிறீங்க.
நிச்சயமா நீங்கள், ஏன்னா இதில் வந்து என்னென்னா அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரிக்கிற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அது பெரிய சிக்கலாக போயிருக்கும். ஏன்னா போன முறை நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக தங்கள் கூட்டணியில் இல்லைன்னு சொல்லி திரும்ப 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 சொல்லிகிட்டே இருந்தாங்க.
ம்
அப்போது பாஜக கூட்டணியில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரித்தால் பாருங்க தோத்துட்டாங்க, உடனே பாஜக ஆதரிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேர் கள்ள உறவு இருக்குன்னு திமுக விமர்சிக்கும்.
ம் ம்
ஸோ அவங்களுக்கு தான் நெருக்கடி. ஆனால் பொது வேட்பாளராக வேற சில கட்சிகள் அறிவித்த பிறகு நாங்கள் கூட்டு வரணும், அதிமுக கூட்டு வந்தாங்கன்னா கூட ஒரு சமாதானம் சொல்லிக்கலாம்.
ம்
அந்த வாய்ப்பும் seeman இழந்து விட்டதாக நான் சொல்கிறேன்.
ம் ஓகே. நிச்சயமா சார், இவ்வளோ நேரம் கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.